நம்ம வந்து ஐதீகம் வந்து அது அம்மனை வந்து தண்ணில் தான் இருக்கும் அப்படின்றதுக்காக கங்கை திரட்டுறது.
முனிவரும் உன்னை வணங்கிடும் ஏகரூபி இந்த மண்டலமெல்லாம் புகழ கொண்டாட
அது வந்து நம்ம கங்கையிலேருந்து கங்கையிலேருந்து அழைச்சின்னு போய் இந்த தீர்த்தத்தை வந்து அம்மாளுக்கு மேலே ஊற்றிட்டு சாத்துப்படி பண்ணி, ஆமாம் சாத்துப்படி பண்ணி அலங்காரம் பண்ணணும்.
அந்த லாஸ்ட். எங்கள் நெமிலிச்சேரியில் இருக்கக்கூடிய பொன்னியம்மனுக்கு பல நூறு ஆண்டுகால வரலாறே இருக்குது. அதுலேயும் அம்மனுக்கு குறிப்பாக திருவிழா நடத்துறதுக்கு முன்னாடி கிராம பெரியவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த திருவிழா என்ன தேதிக்கு பண்ணுறதுன்றதை டிசைட் பண்ணி கூழ் என்னைக்கு ஊற்றுறது அப்படின்றதையும் டிசைட் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு மாலை பொழுதே கூழ் என்னைக்கு ஊற்றுறாங்களோ அன்னைக்கு மாலை பொழுதே படையல் போட்டு கும்ப சாப்பாடு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இது ஐதீகமாக ஆண்டாண்டு காலமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டும் வராங்க. அந்த காட்சிகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த வீடியோ பார்க்குற எல்லா பெரியவங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போட்டு விட்ருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டும் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் இந்த வீடியோ நம்ம ஊருக்கு மட்டும் நிற்காமல் பல ஊர்களுக்கு போய் சேரும். இந்த கோயில் திருவிழா நடக்க நன்கொடை செய்த அனைத்து மக்களுக்குமே கிராமத்தினர் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது நூறுரூபாவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு லட்ச ரூபாயாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுத்த நன்கொடையில் தான் இந்த கோயில் திருவிழாவே நடந்தது. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான ரிக்வெஸ்ட்டும் கூட, இந்த கோயில் கூடிய சீக்கிரமாக புதுப்பிச்சு கட்டுறதுக்கும் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கீழே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் அவர் நம்பருக்கே அனுப்பலாம். இந்த கோயில் புதுப்பிச்சு கட்டுறதுக்காக கடைசியில் கிராமத்தார் அனைவரும் இருக்கும்போதே அதை வந்து பேசியும் பேசினாங்க. அதோட காட்சிகளும் கடைசியில் இணைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் முடிஞ்சால் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா வீடியோவை ஒரு ஷேரும் பண்ணி விட்டுருங்க.
ஆடம்பரி உத்துண்ட சர்வேஸ்வரி சாஸ்திர பிராயணி மண்டலம் தன்னிலே கண் கொண்ட தெய்வம் நீ மாயா வினோதினி மாயா வினோதினி காளியே கத்த பூத பேத்தாள கற்பிணி ஆயிர நேத்திர சுரூபி நீ உத்தம பத்தினியே உத்தம பத்தினி எட்டு சரியாழ்வா ஈஸ்வரி நீயே அந்திர தந்திர மந்திர மாறி நீ சுந்தரி கௌரியே சுந்தரி கௌரி ஜோதி பிரகாஸ்வரி ஆகும் பொருளே நவநீத வேதா நாணிய பொருளே நீ தண்டு மாறியரே.
குழம்பு இந்த பக்கம் இருக்கு, குழம்பு ஒன்று வாங்கிக்கலாம்.
ஏய் மகியா, கட்சியில கொஞ்சம்
ஆ ஓகே.
அதுதான் யாரும் கருவாடு கருவாடு யார் சொன்னது? நீ தானே சொன்ன.
கும்பத்தின் மீதிலேறி கொஞ்சம் வெளி பெற்றவரே, கும்பத்தாங்கியடியே கோபால தங்கையரே, நாரண தங்கையடி புண்ணியமா நாராயண தங்கையடி நல்ல முத்து மாரியாரே, கருத்து பிறந்ததடி கஞ்சகிரி முகம் வேம்பு பிறந்ததடி வேம்பு பிறந்ததடி விஜயநகர் பட்டினமா, அழகு பிறந்ததடி அயோத்தி நகர் பட்டினமா, சிலம்பு பிறந்ததடி சிலம்பு பிறந்ததடி சிவலிங்க பாறையிலே உன் பம்ப பிறந்ததடி பலிகமா மண்டபத்து கல்லோடியே உன் மனது கல்லோடி உன் மனது கரையில் எல்லளவா, இரும்பு உன் மனது இரங்கல் எல்லளவா, எச்சேற்பட்டதென்று எச்சல் பட்டதென்று எடையை போட்டிக்காத தீட்டுகள் பட்டதென்று தூரம் போனிக்காத அது வந்தாண்டா மகனே என்று விளக்கேறிய
மதிவிலாக்கே நின்னேறிய
ஓடி தாய விளக்கேறிய
மதிவிலாக்கே நின்னேறிய
அண்ணே மார்க தம்பி மார்க
அருகே சம்பத்தார் வாழ வேண்டும்.
வாழ வாழ கொடி கால
அருகே சம்பத்தார் நீ வாழ வேண்டும்.
அதிக சம்பத்தால் வாழ வேண்டாம்.
வாழ வாழ கொடி காலம்.
ராம ராமந்துడే ஒய்யால பரசு ராமப்புதாருడే ஒய்யால
ராம ராமத்துட உய்யால வாடி ராம உதாட உய்யால.
పక్కకు పదివేలు ఒయ్యాల నేడు పద్యాల సదవంగా ఒయ్యాల
பக்கத்து పదివేలు ఉయ్యాల వాడి పచ్చాలు చదివాడ ఉయ్యాల.
శ్యామకు తోటల్లో ఒయ్యాల నేడు సెండాడ బాలుడే ఒయ్యాల
శ్యామకు తోటల ఉయ్యాల వాడి సంగల బాలుడ ఉయ్యాల.
అట్టకు తోటల్లో ఒయ్యాల నేడు అట్టాడ బాలుడే ఒయ్యాల
అట్టకు తోటల ఉయ్యాల వాడి అట్టడ బాలుడ ఉయ్యాల.
అమ్మకు ఒడిసిన ఎడపోతే అది ఎంత పెద్ద రాదుల పోతే
అమ్మకు విడిచిన ఎడపోతే అది ఎంత పెద్ద రాదుల పోతే.
మూరడు మూరడు కొమ్ములు రాది ముచ్చించి ఎదిరాదుల పోతే
మూరడు మూరడు కొమ్ములు రాది ముచ్చించి రావిన పోతే.
எங்கள் கோயில் திருவிழா தினம்.
போ, அட்டே போ, போ.
அங்கிள், இங்கே வந்து இதை பண்ணுறதுக்கான ரீசன் என்ன?
ரீசன் வந்து அம்மா வந்து எப்பவுமே வந்து ஒரு திருவிழா பண்ணோம்னா ஒரு கங்கை கரையிலிருந்து கங்கை திரட்டி போற மாதிரி நம்ம வந்து ஐதீகம் வந்து அது அம்மனை வந்து தண்ணில தான் இருக்கும் அப்படின்றதுக்காக அது வந்து நம்ம கங்கையிலிருந்து கங்கையிலிருந்து அழைச்சின்னு போய் இந்த தீர்த்தத்தை வந்து அம்மாளுக்கு மேலே ஊற்றிட்டு சாத்துப்படி பண்ணி, ஆமா சாத்துப்படி பண்ணி அலங்காரம் பண்ணுவோம்.
அங்கே லாஸ்ட்.
கங்கை திரட்டுறது.
ஓகே.
அம்மா வந்து தள்ளது இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில கங்கை திரட்டின்னு வரோம். அதான் இது என்னுடைய இது.
ம். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த பொன்னியம்மன் கோயில் எவ்வளோ நல்லா இருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சு?
எங்களுக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து பதினஞ்சு வயசுல இருந்து வரேன்.
ஆ
எங்க சித்தப்பா வந்து எங்க சித்தப்பாலாம் வந்திருந்தாங்க, அவங்க கூட இருந்து வரேன்.
ஆ
அதுக்கு முன்னே எங்க தாத்தா அவங்க, அதுக்கு
ஆ
நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல,
முன்னே எத்தனையோ தாத்தா.
ஆ
நாங்க வந்து பரம்பரை இது.
ஆ
இரநூறு வருஷத்துக்கு மேல.
இது வந்து ஐயர் இப்போ வந்து சாதாரணமாக ஐயர் பூஜை பண்ணுவாரு. இந்த ஒரு நாளைக்கு மட்டும் ஐயர் வர மாட்டாரு.
வருஷம்.
கோவிலுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாங்க, எங்க கோவில்
ஆ.
கோயிலுக்கு சொந்தக்காரர் வந்துட்டாங்கப்பா, அவங்க பண்ணிப்பாங்க, நீ போய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிடு. நாங்கள் வந்து எல்லாம் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போவோம்.
ஆனால் இது உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் தோராயமா?
என் இப்பத்தி எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ இப்போ ஒரு எங்கள் சித்தப்பா ஒரு நூறு வயசு இறந்துட்டாங்க.
ஆ
நூறு வயசு அவங்க கூட அவங்களுக்கு அவங்க பதினஞ்சு வயசுலேருந்து அவங்க கூட வரேன். நான் வர்றதே வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷமா நான் வந்துங்கிறேன் வந்துங்கிறேன். அதுக்கு முன்னே எங்கள் தாத்தா கூட எங்கள் சித்தப்பாலாம் வந்துருப்பாங்க, அவங்க அவங்க அப்பாங்களாம் கூட. அதுக்கு முன்னே அந்த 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 தாத்தா கூட அவங்க அப்பாங்க கூட அவங்க வந்திருப்பாங்க.
ஆ
எப்படி பார்த்தாலும் ஒரு ஏறக்குறைய ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே இந்த கோயிலை வந்து நாங்கள் எங்கள் வகையாரா பரிபாலனை பண்ணிருந்தோம்.
ஆ
எங்க இவங்க தாத்தா, எங்க தாத்தா, எங்க தாத்தா தாத்தாக்கு அப்புறம் எங்க அப்பா, இவங்க அப்பா எல்லாம் வந்தோம். இன்னைக்கு நான் நாங்க வரோம். நாங்க நாங்க ரெண்டு பேரும் நாங்க எங்க குடும்பம் மூணாயிரத்தி ஐம்பது.
ஆ
எல்லாம் நாங்கள் எல்லாம் சொந்தம் தான். பேரன், மரும, அண்ணன்,
முதல்ல வந்து அந்த காம்ப்ளெக்ஸ்ல வந்து அங்கே வச்சு எடுத்துருந்தோம். அங்கே காம்ப்ளெக்ஸ் விட்டு வழியில் போயிட்டு இப்போ இங்கே வந்து முருச்சேரின்றது வந்து எங்களுக்கு பரம்பரை சொந்தம்.
ஆ
TamilNadu லேருந்து உசாம் நாடுலேருந்து அவரு பேர் என்னப்பா கத்திக்காரத்துல ஊர் இது ஊர் வந்து ஊரோட ஒன்றும் இல்லை.
ஆ
நிமலச்சேரி, சித்துக்காடு, பசுவன்பாளையம், ராமாபுரம், மூலப்பாக்கம், பெருமந்தூரத்து கீழூர் தள்ளம்,
ராமாபுரம், திருநின்ற ஊர்,
ஆ
மூலத்துலேயும் நாங்கள் எங்களுக்கு சொந்தம்.
இதெல்லாம் வந்து எங்கள் கோயிலுங்க தான். நாங்கள் அந்த அந்த ஊரெல்லாம் மொத்தம் நாங்கள் பரிபாலனை பண்ணுறோம்.
நல்லா கோயில் இந்த ஊரெல்லாம்
ஆ
அப்படியே உட்காந்துவாங்க, கதையை பேசிட்டு உட்காந்துக்கிறது, பொங்கல் வராது.
கூடு ஏற்ற கூடு இது எங்க பொங்கல் வரும்? அங்கே கும்பல வந்துடுவாங்க. அந்த கதை அந்த கதை பேசிக்கின்னு உட்காந்து டைம் பாஸ் பண்ணின்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு மாட்டு வண்டியில் போவோம்.
மாட்டு வண்டி.
மாட்டு வண்டி அப்போ மாட்டு வண்டி எங்க மாட்டு வண்டி மாட்டு வண்டி வருவோம்.
மாட்டு வண்டி
ஆ
இது என்ன பொங்கல் இன்னைக்கு ஒன்று ஒரு பத்து பொங்கல். அப்போ வந்து எங்களுக்கு இவ்வளோ சோறு கிடைக்கும், இவ்வளோ மாவு கிடைக்கும், ஒரு கோணி பை ஃபுல்லாக தேங்காய் தேங்காய் கிடைக்கும்.
தேங்காய் மூட்டை மூணு மூட்டை தேங்காய், அவ்வளோ அவ்வளோ மூட்டை தேங்காய் அதெல்லாம் தலைமையிலே தூக்கி கூட போய்க்கிறாங்க எங்க பெரியவங்க.
இது எத்தாந்து ஊரியா பையிலே இல்லை.
என்னமோ எங்க காலம் இருக்கிற செய்யல பார்க்கல.
ஆனால் அவங்க பிள்ளைங்க வந்து தவறாம செய்கிறாங்க.
ம்
இன்னும் ஒன்று செய்யணும், அதுதான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். அந்த கோரிக்கை முடிச்சிட்டாங்கன்னா எங்களால் எங்களுக்கு
அந்த கோ அந்த கோரிக்கையை வாய் திறக்காது, அப்புறம் என்ன கலரி விடாது.
இல்லை இல்லை.
இவங்களுக்கு வந்து பொன்னியம்மன் வந்து மெயினான கோயில் வந்து தென்னன்னூர் பொன்னியம்மா தான் இவங்களுக்கும். தென்னன்னூர்ல சேர்ந்தது தான் வந்து நிமலச்சேரி.
ம்
என்ன அதனால அவங்களுக்கு வந்து அப்பப்போ செய்ய முடியலன்ட்டு இவங்க தனியா இங்க கோயில் கட்டிக்கினாங்க. ஆனா வந்து அந்த பொன்னிமா தான் இவங்களுக்கு வந்து மெயின்.
ஆ.
வந்து போக முடியலன்ட்டு இவங்க தனியா பொன்னிமா கட்டின்னு இங்க கும்பிட்டுங்கிறாங்க. மற்றபடி வந்து இது அப்படி அது அப்படி எல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆ.
திருநன்னூர் தான் மெயின் பொன்னிமா. அது வந்து செய்ய முடியலன்னு இந்த கோயில் கட்டிக்கினாங்க.
ம்.
வளம் தரும் பொன்னியம்மா நின் அழகான கோயிலும் இஜகம் தாங்குமோ தாங்காது தாயே தாயே இல்லவே இல்லையே உன் பாதமே கதியிலாய் பிழைக்க உபாயமில்லை பிள்ளைக்கு பெற்றதாய் உதவி செய்யாமலே இன்னொருவர் செய்வது உண்டோ?
உதவி செய்யாமலே
மன்னவ வண்ணவரும் மாதவ முனிவரும் உன்னை வணங்கிடும் ஏகரூபி இந்த மண்டலமெல்லாம் புகழ கொண்டாட கீர்த்தி வரும்.
ஜன்மகம்
காளிங்கே வருணே பீட்டே வாயுவாம் துகலாலியா உத்தரே ஏகவாசந்து ஈசானாம் பீம
உத்தரே ஏகவாசந்து ஈசானாம் பீமரூபகம் அகவசித் பலி லம்பம் லம்பன வந்தனம்
பாதாளம் படவர்த்தனம் எதக்கிராமே எதக்கிரச்சே ரட்சமாவடுகஸ்ததா.
ரட்சமாவடு ஓம் ரீம் படுகாய
ஓம் ரீம் மம் வடுகாய ஆபத்துரணாய உதாரணாய குருகுரோ வடுகாய ரீம் பம் சுவாஹா.
ரீம் நீரில் மேல் குமழி என்றோர் முன்னோர்கள் மாறி தீபமாக நீ நிலவரமாகவே நீ அவரவர் கண்ணுக்கு நீ வந்து உற்பதித்தாய்.
வாரினில் வெகுஜனம் பயந்து தத்தளிக்க நீ பார்த்திருப்பது நியாயமோ? வழிகாரி என்று உன்னை சொல்லாமல் இருக்க உன் இந்த பாலகனை ரட்சியம்மா. ஆறு உன் பிள்ளைக்கு ஆதரவு சொல்லம்மா. அஞ்சினோம் கெஞ்சினோமே அபயமம்மா அபயமம்மா, இப்போது எனக்கு ஆதரவு சொல்லம்மா. மாரி பொன்மாரி பகவதி மனோன்மணி மாதாவே நம்பினே இந்த மண்டலமெல்லாம் புகழ கொண்டாட கீர்த்தி வரும்.
இங்க வெண்மாளோர் காத்தவரே, இந்த மண்ணோர் புகழும் இத்திருநகரில் வாழும் மங்கையரே, பொன்னானத்தாயே.
கற்பூரம் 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 என்ன?
ஓஹா.
மோள அடிக்க சொல்லு, மோள அடிக்க சொல்லுண்ணா. ஏய், மோள அடிக்க சொல்லு, மோள அடிக்க சொல்லு.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மீட்டிங் வைங்க. ஓரளவுக்கு எல்லாம் முக்கியமான ஆளு கூப்பிடுங்க. கூப்பிட்டு அவர் சொல்றாரு ஆச்சரியம் ஆடி மாசமா
அதுதானே இப்ப எல்லாருமே கூப்பிட்டது. இப்ப எல்லாருமே இப்போ வந்து அவங்க ஊர்க்காரங்கெல்லாம் வந்துக்கிறாங்கன்னு அதுதான் கூப்பிட்டேன்.
ஓ, நம்ம ஒரு ஒரே நம்ம மாட்டாங்க.
கூப்பிட்டு அப்புறம்
ஒரு மீட்டிங் போடு, ஒரு மீட்டிங் போடு, போட்டு எல்லாம் வர வைக்க தப்பு இல்லை.
இன்னொரு இன்னொரு மீட்டிங் போடுங்க, தப்பு இல்லை. இன்னைக்கு பாதி பேர் இருக்கலாம், பாதி பேர் இல்லாம இருக்கலாம். எல்லாரையும் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
நாளை பார்த்துட்டு
யார் வராலும் வரட்டா, வராத ஆளும் விட்டுரு
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பேசி அப்புறம் பண்ணுங்க. அதுதான்.
நாளை பார்த்துட்டு பேனர் போட்டு அங்கங்கே வச்சிருக்கோம்.
பேசு.
இப்போ இது மாதிரி அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மனுக்கு இந்த கோயில் திருப்பணி நடைபெறும், பக்தர்கள் எல்லாரும் வந்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஒரு பத்திரிகை போட்டு பாலாலயத்துக்கு ரிசீவ் பண்றோம்.
பேனர் போட்டு வச்சிரு, திருப்பணின்னு போட்டு முதல்ல அம்மனை பாலாலயம் பண்ணிடுப்பா.
நம்ம முன்னாடி பாஸ் பண்ணாங்க, போனதுக்கு முன்னாடி பாஸ்.
பாலாலயத்தை போட்டு திருப்பணி நடைபெறுறது பேனர் போட்டு வை. அதுக்கப்புறம் பாரு,
சரி சாமி, நாங்க எல்லாரும் இன்னொரு வாட்டி பேசணும். இதுல பாதி பேர் தான் இருக்கிறாங்க, பாதி பேர் இல்ல.
பேசு. நீ எல்லாம் நீ எத்தனை வாட்டினாலும் பேசு
மொத்த பேரை கூப்பிட்டு ஒரு நாள் பேசி நீ சொல்ற மாதிரி முடிவு பண்ணி.
பேசு. ஆஹா
ஆனா நீ சொல்ற மாதிரி உடனே அடுத்த மாசமே ஆகுமான்றது தெரியல.
ஆகும்.
தை மாசம் வேணா முடிவு பண்ணி பண்ணலாம்.
நாங்க பேசுறோமா?
ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி.
நீங்க நீங்க இனிமேல் நீங்க கோயிலுக்கு மூவ் பண்ணணும்.
நீ தை மாசம் விட்டேன்னு வச்சுக்கோ,
சாமி.
நாங்க மாசம் சொல்லிட்டோம்.
ஆறுன கஞ்சி அது பழங்கஞ்சி. சூட்டோட சூட அடிச்சோம்னா அது வேலை செஞ்சிடும்.
என்ன நீங்க மனசு வச்சா நல்லா இருக்கும்.
சரி, அதான் மீட்டிங் போடுங்க எல்லாம்.
இது ரெண்டாவது வந்து எங்களோட ஆசை என்னன்னா, ஊரை சுத்தி ஒரு கோவில் கட்டி பார்க்கணும். என்ன நிமிடம் சேர்ந்து கட்டி பார்க்கணும்.
எல்லா கோயிலும் கட்டியாச்சு.
எங்களுக்கு ஏழு எழுபது வயசு ஆகி போச்சு, அவருக்கு ஒரு அறுபத்தாறு வயசு ஆகி போச்சு. எங்க கையால நம்ம சாபதி பண்ணோம் அப்படின்றது ஒரு பேராசை எங்களுக்கு. ஒண்ணும் இல்லை, நாலு மணி நான் வந்தேன். பொண்ணோட சக்தி சொல்ற ஒரு அரை மணி சொல்ற பாருங்க. நாலு நாலு மணி நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம். என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ரத்த போயிட்டேன். போன் வந்து வெளுத்து போச்சு. பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டான் அப்படியே. அப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் ஒரு ஏசியில் ஒரு எங்கே ஒரு ஏசியில் உட்காந்து படுத்துட்டு இருக்கான். அப்புறம் வந்து கோடம்பாக்கத்தில் போயிட்டு ஒரு டாக்டர் இசிலாம் இருக்கு, எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அவன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்தேன் இங்க வராதுன்னு சொல்லிட்டு. என்ன பண்ணி என்ன நிம்மதியா வச்சுக்க மாட்டியா அப்படின்னு வந்து ஒரு நினைச்சிக்க நினச்சி திருப்பி போன் வந்து ஒன்றும் இல்லை, அவனே போன் பண்ணான்.
இதான் அறிவு இல்லை. என்ன
அப்பா அது ஒன்றும் இல்லைப்பா நல்லா இருக்குறா அப்படின்னு. அவன் வந்து அவனோட டூ வீலர் அவனே வந்து என்னடா கேட்டுப்பா பேசிட்டு போனான். இங்க வந்து உட்காந்து
பொருங்காப்பாளையம் பொருங்காப்பாளையம் தெரியல, அந்த பொன்னியம்மா கோயில் ரைட்ல போக சொல்லி தெரிஞ்சா முப்பது வருஷமா தேடிக்கிறாங்க.
இந்த தெய்வத்தோட சக்தி
அந்த அம்மனை பேத்தி எடுத்து கொடுக்கறதுக்கு கோயில் கட்டுறதுக்கு முப்பது வருஷமா தேடிக்கிறாங்க. அது யார் மூலியமாகவோ எங்களை வந்து காட்டி கொடுத்தது. போகிறோம், பேத்தி எடுத்து கொடுத்தோம், கோயிலும் கட்டியாச்சு, கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்.
கம்பீரமான அம்மன்.
எவ்வளவு பெரிய கோயில் அம்மா அம்மா பொன்னிமா வந்து அது பண்ணிட்டு வந்து ஆனா வந்து ஆளை தேடிக்கிறாங்க அவங்க.
போலாம் என்ன வந்து போலாம்.
எட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாத வர்றது பார்க்கறது சாமி பண்ண முடியாது அப்படின்னு போயிடுது.
அந்த கோயிலை போய் பாருங்க. அந்த கோயிலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வழி என்னன்றது நல்லா தெரிஞ்சுக்கும்.
சரி,
சரி, சொல்லிடலாம்
என்ன என்ன சொல்றீங்க?
சரி, எல்லாம் பேசி ஒரு மீட்டிங் மீட்டிங் போட்டு மீட்டிங் போட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன முடிவு பண்ணிட்டு நம்ம வரோம்.
போடு. ஆனா வந்து தை மாசம் போனீங்கன்னா அந்த
ஆ,
லேட்டா அடுத்த சிறப்பு ஆகாது.
திருவிழா ஆ?
அடுத்த இது பண்ண லேட் ஆகும்.
வராது.
நீங்க ஆடி மாதம் பண்றவங்க மீட்டிங் போடணும்.
சரி, என்ன பேச பேச
முடிஞ்ச வரையும் கோயில் போகணும்.
என்னங்கய்யா?
இதெல்லாம் ஒதுக்கி போட்டு பாரு. இப்ப இருந்து கோயில் பக்கத்து இல்ல சொல்றாரு.
அவர் ஒதுங்கி எங்க போட போறாரு? எல்லாம் இந்த ஊர்ல தான் இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, நீங்க போட்டு நானே.